பாகிஸ்தானை பொளந்த ambatirayudu, கடைசி ஓவரில் இந்தியா சாம்பியன்ஸ் வெற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலக லெஜண்ட் சாம்பியன்ஷிப் டி டுவெண்டி தொடரின் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா சாம்பியன்ஸ் அணி வீழ்த்தியது. இந்த இறுதிப் போட்டியில் இந்திய அணியின் துவக்க வீரராக இறங்கிய ambatirayudu முப்பது பந்துகளில் ஐம்பது ரன்கள் குவித்து இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தார். இந்த தொடரின் இறுதிப் போட்டிக்கு பாகிஸ்தான் மற்றும் இந்தியா அணிகள் முன்னேறிய போது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இரண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் மோதிய இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளில் இடம்பெற்றிருந்த ஜாம்பவான் வீரர்கள் பலரும் இந்த அணியிலும் இடம்பெற்றிருந்தனர். அந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டி மீண்டும் நடப்பதாக இந்த போட்டிக்கு ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. அந்த அணியில் சோயப் மாலிக் முப்பத்தி ஆறு பந்துகளில் நாற்பத்தி ஓரு ரன்கள் சேர்த்தார். கம்ரான் அக்மல் பத்தொன்பது பந்துகளில் இருபத்தி நான்கு ரன்களும், ஷான் மக்சூத் பன்னிரண்டு பந்துகளில் இருபத்தி ஓரு ரன்களும் எடுத்தனர். சோஹைல் தன்வீர் கடைசி ஓவரில் அதிரடியாக ஆடினார். அவர் ஒன்பது பந்துகளில் பத்தொன்பது ரன்களை சேர்த்தார். மற்ற போட்டிகளிலெல்லாம் பாகிஸ்தான் அணி பேட்டிங்கில் நூற்று தொன்னூறுக்கும் அதிகமான ரன்கள் குவித்திருந்த நிலையில் இந்திய அணிக்கு எதிராக விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்தது. பந்துவீச்சிலேயே ஆதிக்கம் செலுத்திய இந்திய சாம்பியன்ஸ் அணி அடுத்து பேட்டிங்கிலும் சிறப்பாக செயல்பட்டது. துவக்க வீரர்களில் ஒருவரான ராபின் உத்தப்பா எட்டு பந்துகளில் பத்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். மூன்றாம் வரிசையில் இறங்கிய சுரேஷ் ரெய்னா நான்கு ரன்களில் ஆட்டமிழந்தார். அதன்பின் துவக்க வீரர் ambatirayudu மற்றும் குர்கீரத் சிங் ஜோடி சேர்ந்தனர். இருவரும் மூன்றாவது விக்கெட்டுக்கு அறுபது ரன்கள் சேர்த்தனர். குர்கீரத் நிதானமாக ஆடினார். அவர் முப்பத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தி நான்கு ரன்கள் சேர்த்தார். மறுபுறம் ambatirayudu அதிரடியாக ஆடி முப்பது பந்துகளில் ஐம்பது ரன்கள் சேர்த்தார். அவர் ஐந்து போர் மற்றும் இரண்டு சிக்ஸ் அடித்திருந்தார். அதன் பின்பு ஐந்தாம் வரிசையில் இறங்கிய yuvrajsingh படு நிதானமாக ஆடி ரசிகர்களின் இதய துடிப்பை எகிர வைத்தார். அப்போது யூசுப் பதான் அதிரடியாக பதினாறு பந்துகளில் முப்பது ரன்கள் சேர்த்து போட்டியை இந்தியா சாம்பியன்ஸ் வசம் கொண்டு வந்தார். அவர் ஒரு போர் மற்றும் மூன்று சிக்ஸ் அடித்திருந்தார். yuvrajsingh ஒருபுறம் பந்துக்களை சந்திக்கவே திணறி வந்த நிலையில் இர்ஃபான் பதான் களமிறங்கி கடைசி ஓவரின் முதல் பந்தில் போர் அடித்து இந்தியா அணியை வெற்றி பெறச் செய்தார். இந்த போட்டி கடைசி ஓவர் வரை சென்றதால் ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பு இருந்தது. பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் இந்தியா சாம்பியன்ஸ் இலக்கை எட்டி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் லீக் சுற்றில் பாகிஸ்தான் அணியிடம் அடைந்த தோல்விக்கு பழி தீர்த்தது.